P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். திருநின்றவூர் என்ற ஊரில் மறையவர் குலத்தில் பிறந்தவர் பூசல் என்பவர். சிறந்து விளங்கிய சிவபக்தர். சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்ட நினைத்தார். பலரிடம் கேட்டும் நிதி கிடைக்கவில்லை. கோவில் கட்டுவது என்ற தன் முடிவு வீணாகாமல் போய்விட்டது என்றாலும் அவர் தன் மனதிலேயே கட்டத் தொடங்கினார். தன் மனத்திலே நிதி சேர்த்தார். செங்கல், சுண்ணாம்பு, மரங்கள் எல்லாவற்றையும் நினைத்து மனத்திலே தேடிக்கொண்டார். அடிக்கல் நாட்டுவது முதல் அடுத்தடுத்து கட்டடங்களை தன் மனதிலேயே கட்டினார். பல நாட்கள் சிந்தித்து அகக்கோவிலை சிறப்பாக வடிவமைத்தார். இதே சமயத்தில் காஞ்சியில் காடவர்கோன் மன்னன் திருக்கோவில் கல்லிலே அமைத்தான். அதற்கு கைலாயநாதர் என்ற பெயரும் வைத்தான். அற்புதமான சிற்ப வேலைகளையும் கலை நுணுக்கங்களையும் கொண்டதாக அமைந்தது அந்த கோவில். கோவில் பணிகள் முடிந்ததும் திருக்குடமுழுக்கு செய்வதற்காக நாள் குறித்தான். அதே நாளில் பூசலார் தன் மனக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்த எண்ணியிருந்தார். அன்று இரவு மன்னன் கனவில் சிவன் தோன்றி, நீ கட்டிய கற்கோவிலுக்கு அன்று நான் வர முடியாது. என் அன்பருக்கு இனிய திருநின்றவூர் பூசலார் திருக்கோவிலுக்கு அந்த வேளையில் செல்ல வேண்டியிருப்பதால் நீ இன்னொரு நாளைக்கு வைத்துக்கொள் என்றார். கண் விழித்த மன்னவன், பெருமானே, பணிந்து போய் அருள் செய்கின்ற திருக்கோவிலை கட்டிய அந்த சிவனடியாரை நான் வணங்க வேண்டும் என்று திருநின்றவூருக்கு சென்றான் மன்னன். பூசலார் அமைத்த அருள்கோவில் எங்கே என எல்லோரையும் கேட்டான். அப்படி ஒரு கோவிலும் இல்லை என்றனர். மன்னரே, இருங்கள், பூசலாரையே வர சொல்கிறோம் என்றனர். ஆனால் மன்னவனோ, பூசலார் இருக்கவென சொல்லுங்கள், அவரை அழைக்கக்கூடாது, அவர் ஈசனின் பக்தன், அவரை நான் வணங்க வேண்டும், நான் அங்கு செல்ல வேண்டும் என கேட்டு அங்கு சென்றார். ஊர் மக்கள் பூசலாரை காட்டினர். மன்னன் நிலத்தில் விழுந்து வணங்கினார். பூசலாரே, நீங்கள் பெருமான் எழுந்தருளி கட்டிய கோவில் எது? அந்த கோவிலில் சிவபெருமானை எழுந்தருளச் செய்யும் நாள் இந்த நாள் என்று இறைவன் தெரிவித்து அருள் தெரிந்து உம்மை கண்டு பணிவதற்கு வந்தேன் என்றார். மன்னன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனார் பூசலார். என்னையும் ஒரு பொருளாக கொண்டு சிவபெருமான் அருள் செய்தார் என்றால் என்னால் பொருள் சேர்க்க இயலாமையால் மனத்தினாலேயே அமைத்த கோவில் அது என்று அந்த அமைப்பினை விரிவாக மன்னனுக்கு எடுத்துரைத்தார். மன்னவன் அடியவரின் பக்தி என்னே என்று மீண்டும் தரையில் விழுந்து வணங்கினான். பூசலார் தன் மனக்கோவிலில் உள்ள இறைவனை வழிபட்டு சிவனடி போய் சேர்ந்தார்.
ஆகவே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக பூசலார் நாயனார் என்பவரும் போற்றி புகழத்தக்கவர். ஓம் நமச்சிவாய.